எல்லாமல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே தங்கம் வெள்ளி வேலை செய்யும் ஆசாரிகள் மட்டுமல்லாது நகைக்கடையில் வைத்து இருப்பவர்கள் அனைத்து விதமான அவர்களுடைய தங்க நகை தொழில் வியாபாரம் வளர்ச்சி உறவும், ஒருவருடைய ஜாதகத்திலே சுக்கிரனால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி உற முசிறிக்கு கிழக்கே ஆறாவது கிலோமீட்டரில் உள்ள வெள்ளூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல காமேஸ்வர சுவாமிக்கும் சிவகாம சுந்தரி அம்பாளுக்கும் மட்டுமல்லாது அங்கு அருள்பாலிக்கக்கூடிய ஐஸ்வர்ய மகாலட்சுமி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியின் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை பிரதி வியாழன் வெள்ளிக்கிழமை நாட்களிலே நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர சகல விதமான வளமும் செல்வ வளமும் வியாபார வளமும் பெறுவார்கள். சிவா.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேத.